அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக பள்ளிவாசலில் பாங் சொல்லியிருப்பாங்க. பள்ளிவாச வாசலில் நம்ம இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம சகோதரர்கள் எத்தனையோ நபர்கள் அந்த வழியாக கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. எல்லா நபர்களுக்கும் பாங்கு சொன்னதும் தெரியும், காமத்து சொல்லக்கூடிய நேரங்களும் தெரியும். இருந்தாலும் அந்த இடத்த விட்டு கடந்து சென்றுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மனசில் தோணும், ஏன் இவங்கெல்லாம் ஏன் பள்ளிவாசலுக்கு தொழுவ வர மாட்டேக்காங்க, அவங்களுக்கு தொழுவணுங்கிற அந்த எண்ணமே இல்லையே அப்படிங்கிற அந்த எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு வரும். இது விஷயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க என பார்க்கக்கூடிய நேரத்தில் இப்னு ஹுசைமா, பைஹக்கி, தபரானி, சஹீஹுல் ஜாமி போன்ற ஹதீஸ் நூற்களில் ஒரு ஹதீஸ் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்கிறாங்க, மின் அஷ்ராத்தி சாத், உலக இறுதி நாட்களுக்குண்டான அடையாளங்களில் ஒரு அடையாளம் தான் ஐயமுர்ர ரஜுலு ஃபில் மஸ்ஜிதி, பள்ளியாச இருக்கக்கூடிய அந்த வழியில் அந்த ரோட்டில் ஒரு மனுஷன் அப்படியே கடந்து போகுவார். ஆனால் லா யுஸல்லி ஃபீஹி ரகாத்தைனி, அந்த பள்ளியாசலில் போய் ரெண்டு ரக்காத்து தொழுகும் அப்படிங்கிற அந்த சிந்தனை அந்த மனுஷனுக்கு வராது. அவர் சாட்டுக்கு அந்த இடத்த விட்டு கடந்து செல்வார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம அந்த பள்ளியாசலை விட்டு ஒரு நபரை கடந்து போகக்கூடிய நேரத்தில் கூட அதுவும் கியாமத்து நாளுடைய அறிகுறிகள் ஒரு அறிகுறி என்றால் தற்காலத்தில் அது நிகழ்காலத்தில் நடந்து கொண்டு தானே இருக்குது. இறைவனை தொழணுங்கிற அந்த சிந்தனை இல்லைங்களா? அடுத்து மற்றொரு வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது நிதர்சனமாக நம்ம கண் முன்னால் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தம். வல்லா யுசல்லிமர் ரஜுலு இல்லா அலா மையாரிஃபு, தனக்கு தெரிந்தவர்களுக்கு மட்டுமே ஒரு மனுஷன் சலாம் சொல்லுவார். மார்க்கத்தினுடைய அடிப்படை தெரிந்தவர் தெரியாதவர் யாராக இருந்தாலும் ஒரு முஸ்லீம் என்று தெரிந்துவிட்டால், முஸ்லீமான சகோதரர் என்று தெரிந்துவிட்டால் அவருக்கு சலாம் சொல்வது தான் சுன்னத்து. மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை. ஆனால் கியாமத்து நாளுடைய அறிகுறிகளில் இல்லா ஐயுசல்லிம ரஜுல், ஒரு மனிதர் சலாம் சொல்ல மாட்டார். இல்லா மையாரிஃப், இல்லா அலா மையாரிஃப், யார் தனக்கு தெரிந்தவராக இருக்கிறாரோ அவருக்கு தவிர சலாம் சொல்ல மாட்டார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ரெண்டு அடையாளங்களுமே நம்ம கண் முன்னால் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இது போன்றுண்டான அந்த சூழ்நிலைகளை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களையும் நம்மளுடைய சந்ததிகளையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. நம்மை தொழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. தெரிந்தவர் தெரியாதவர் யாராக இருந்தாலும் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக.